நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கரி நமக சிவாய நமக.
சங்கரி நமக சிவாய நமக.
சிவாய சிவாய அகத்தீச நமக.
சிவாய சிவாய அகத்தீச நமக.
அகத்தீச நமக சிவாய நமக.
அகத்தீச நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
பவானி நமக சிவானி நமக.
பவானி நமக சிவானி நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவானி சிவானி பவானி நமக.
சிவானி சிவானி பவானி நமக.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமக.
ருத்ராய நமக சிவாய நமக.
ருத்ராய நமக சிவாய நமக.
ருத்ர ருத்ர சிவாய நமக.
ருத்ர ருத்ர சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
பவாய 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 நமக.
பவாய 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 நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சங்கரி சங்கரி சிவாய நமக.
சங்கரி சங்கரி சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
முக்கோடி நமக நவோடி நமக.
முக்கோடி நமக நவகோடி நமக.
ஓம் நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவானி சிவானி பவானி வாவா.
சிவானி சிவானி பவானி வாவா.
சிவானி வாவா பவானி வாவா.
சிவானி வாவா பவானி வாவா.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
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 சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சங்கராய நமக.
சங்கராய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நம சிவ சிவ சிவாய நமக.
ஓம் நம சிவ சிவ சிவாய நமக.
ருத்ராய நமக சிவாய நமக.
ருத்ராய நமக சிவாய நமக.
மந்திராய நமக சிவாய நமக.
மந்திராய நமக சிவாய நமக.
மந்திர மந்திர சிவாய நமக.
மந்திர மந்திர சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 சிவாய நமக.
ஓம் நம சிவ சிவ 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 சிவாய நமக.
சிவனே போற்றி பவனே போற்றி.
சிவனே போற்றி பவனே போற்றி.
பவாய பவாய சிவாய போற்றி.
பவாய பவாய சிவாய போற்றி.
ஓம் நம சிவ சிவ சிவாய போற்றி.
ஓம் நம சிவ சிவ சிவாய போற்றி.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவ சிவ சிவாய நமக.
ஓம் நம சிவ சிவ சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஏழு கடல் ஏழு கடல் ஏழு கடல் உண்டவன் சபைதனில் அகத்தியன் இயல்பு சபைதனில் சூட்சமத்தில் நிகழ்ந்தேறுகின்ற அற்புத நிகழ்வுகளை இயல்பு நிலையில் நிகழ்த்தும் சபைதனில் யாம் வந்து நிற்பவன் வந்து நிற்பவன் சிவத்தின் திருவடியில் ஆற்றல் கொண்டு தவம் இருக்கும் கன்னி மூலவன் முன்பாக தவம் இருக்கும் யாம் விஸ்வாமித்ரன்.
ஓம் நம விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக.
சபை எதுவென்று எம் சபை எதுவென்று தேடி திரிந்த காலங்களில் எம் சபை இவ்விடம் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்டு வந்து அமர்ந்த விஸ்வமித்ரன் யாம் வந்திருக்கின்றோம்.
விஸ்வமித்ராய நமோ நமக.
சிவமகா வாலை சித்த நிலை எது என்பதை ஆராய்தல் நிலைக்குள் செல்லாது அறிதல் நிலையில் அறிந்து உணர் நிலைக்குள் உளர் நிலை கொண்டு ஏற்றுக்கொள்பவனுக்குள் யாம் கலந்திருப்போம் இம்முழுமதி நன்னாளில் என்று உரைக்க வந்திருக்கின்றோம் விஸ்வாமித்ரன்.
விஸ்வமித்ராய நமோ நமக.
எம்மோடு இணைகணங்கள் சிவசோலை திருக்கணங்கள் வாயிற் காவல் நிலையில் தவம் கொள்ளும் அத்துணை கணங்களும் உள்வந்து அமர்ந்திருக்கின்றன எமக்குள் என்று உரைக்கின்றோம் யாம்.
விஸ்வமித்ராய நமோ நமக.
ஏற்றம் கொண்ட சிவநாமம் உரைக்கையில் சிவத்தோடு இணைந்து வந்த கணங்கள் எல்லாம் யாம் நின்ற கோலம் கண்டு உள் சென்றதை உணர்ந்த சித்தனுக்குள் இருந்து காட்டிய தீப ஆராதனை நிலைகளை ஏற்றுக்கொண்ட அகத்தியனுக்குள் விஸ்வாமித்திரன் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் விஸ்வமித்ராய நமோ நமக.
அகம் அழிகின்ற அகந்தனில் இயல்பாய் குடியிருக்கும் அகத்தியன் சபைதனில் இயல்பாய் இது நடந்தேறும் காலம் முதல் வரும் காலம் முதல் என்று உரைக்கின்றோம் விஸ்வாமித்திரன்.
விஸ்வமித்ராய நமோ நமக.
நடைபெறும் வேல் பகிர்வு நிகழ்ந்தேறுகின்ற வேல் பகிர்வு விழாவாக நடைபெறும் பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்குள்ளெல்லாம் ஆற்றல்கள் அமிழ்ந்திருந்து வருவோர்களின் சரீரங்களுக்குள் வேலாக சித்தமாக சிவமகா வாலை சித்தமாக உள் நுழைகின்றது என்பதை யாம் விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம் சித்தனி.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
ஏற்றம் கொண்ட நத்தளம் கொற்றளம் கொற்றவன் அமர்ந்து தவம் காணும் அவன் பணியாற்றி தவம் காணும் அற்புத சபைதனில் அவன் பணியை ஏற்று ஏற்று நின்று யுகமாற்ற நிகழ்வினை தன் கரம் ஏற்று நிகழ்த்தும் சித்தனை ஏற்றுக்கொள்வோர்களுக்குள் சபை அமர்கின்றது என்பதை உரைத்து அமர்கின்றோம் விஸ்வாமித்திரன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக. ராஜரிஷியே நமோ நமக. திரிசங்கு கண்டவனே நமோ நமக. தீர்க்கமாய் மகா சபை அமர்ந்தவனே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. திரிசங்கு சொர்க்கம் கண்டவனே போற்றி போற்றி.
வலதுகால் வைக்கும் நிலைதனில் அவனை விட்டு அகன்று அமர்வோம் தவமதில் இச்சொற்றமம் நிகழும் சபை இதுவென்று உரைக்கின்றோம் சுவாமி.
விஸ்வமித்ராய நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக.
குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்ரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்ரி மகரிஷி.